Hello everyone, இன்றைக்கி நம்ம டே ஃபோர் ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் என்ன பண்ண போகிறோன்னா Kerala special Vellaiyappam and KadalaiCurry தான் பண்ண போகிறோம். இதுவும் ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான். கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெள்ளையப்பத்துக்கு அரை கிலோ பச்சரிசி, நூறு கிராம் உளுந்து ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறின பிறகு சின்ன தேங்காவாக இருந்தால் ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கலாம். தோலை எடுத்துட்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ஊற வச்சுருந்த அரிசி உளுந்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் ஈஸ்ட்டு, மூணு ஸ்பூன் சர்க்கரை, அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து வெள்ளையப்பத்துக்கு மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். கூடவே ஒரு கைப்பிடி சாதத்தை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க அரிசி உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அரைச்ச உடனே மாவு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அப்பம் ஊற்ற முடியும். அதனால நம்ம முன்னாடி நாளே மாவு அரைச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஈஸியாக ரெடி பண்ண முடியும். இப்போ இந்த மாவு டூ டு த்ரீ ஹவர்ஸ் கிட்டே நம்ம விட்டாச்சு. இப்போ அப்பம் ஊற்றிக்கலாம். ஒரு தட்டில் நல்லா தேங்காய் எண்ணெய் இல்லை நார்மல் எந்த எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை முக்கால் தட்டு அளவுக்கு நம்ம ஊற்றிக்கணும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அதில் சென்டரில் இருக்க தட்டை திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஊற்றி வச்சுருக்க மாவு வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேப்பில் டக்குன்னு ஒரு கடலைக்கறி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். கால் கிலோ கருப்பு கொண்ட கடலை குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுலேருந்து ஒரு கை கொண்ட கடலை மட்டும் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போது கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான பிறகு ரெண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிட்ட பிறகு நாலு தக்காளி அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கும் போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கண்டிப்பாக இது ஒரு டைம் சேவிங்காகவும் இருக்கும். அடுத்து ரெண்டு ஸ்பூன் மட்டன் மசாலா, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி கடாயில் நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடலைக்கறி, சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம இந்த மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம குக்கரில் வச்சுருந்த கடலையை சேர்த்துக்கலாம். இப்போது மூணு பத்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். அடுத்து முன்னாடி அரைச்சி வச்சுருந்த கடலையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விடலாம்.
கடலைக்கறி நல்லா கொதித்த பிறகு கடைசியாக கஸ்தூரி மேத்தி அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி சேர்த்து நம்ம இறக்கிடலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெள்ளையப்பம் அப்புறம் கடலைக்கறி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. வெள்ளையப்பம் கொஞ்சம் ஆறின பிறகு கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியோட டே ஃபைவ் ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் நான் உங்களை பார்க்குறேன்.